முதலில் நாம் அவதானத்தை செலுத்தப் போகிற தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. sinhala நாளேடுகளில் லங்காதீப பத்திரிகை தருகிறது. සඟරුවන් විරේදය මැද ගෙන ගිය තිරිකුණාමල බුදු පිළිමය පොලිසියෙන්ම යළි වැඩමවයි என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. இது லங்காதீப பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற முக்கியமான தகவல். எனவே திருகோணமலை கடற்கரையில் அனுமதி பெறப்படாத நிலையில் திடீரென வைக்கப்பட்ட புத்தர் சிலை போலீசாரால் அகற்றப்பட்ட நிலையில் நேற்று பிற்பகல் அந்த சிலை மீளவும் போலீஸ் பாதுகாப்புடன் அதே இடத்தில் வைக்கப்பட்டு சமய வழிபாடுகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. கடற்கரை பகுதியில் சட்டவிரோதமான முறையில் பௌத்த வணக்கஸ்தலம் ஒன்றை அமைப்பதற்கு நேற்று முன்தினம் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இந்த முயற்சியை போலீசார் தலையிட்டு இடைநிறுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று முன்தினம் 8 மணியளவில் பௌத்த வணக்கஸ்தலம் அமைக்க முயற்சி எடுக்கப்பட்ட பகுதியில் திடீரென புத்தர் சிலை இவ்வாறு வைக்கப்பட்டிருக்கிறது. வைக்கப்பட்டதை தொடர்ந்து அது பெரும் சர்ச்சையாக உருவெடுத்திருந்தது. இவ்வாறான ஒரு நிலையில்தான் இது தொடர்பில் முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டதை அடுத்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் உத்தரவுக்கமைய பௌத்த பிக்குகளின் பெரும் எதிர்ப்புக்கு மத்தியில் இந்த சிலை போலீசாரினால் நேற்று முன்தினம் இரவு 11 மணியளவில் அகற்றப்பட்டது. சட்டவிரோத கட்டுமானத்தையும் போலீசார் அகற்றியிருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று முற்பகல் அகற்றப்பட்ட புத்தர் சிலையானது போலீசாரினால் கொண்டுவரப்பட்டு மீளவும் அதே இடத்தில் வைக்கப்பட்டது. இதனையடுத்து அங்கு சமய வழிபாடுகள் பெருமளவு பௌத்த பிக்குகளினால் மேற்கொள்ளப்பட்டது. திருகோணமலை மாநகர சபை குறித்தான கடற்கரை பகுதியில் ஏற்கனவே உள்ள அரச மரத்துடன் இணைந்த புத்தர் சிலை கட்டுமானத்தை அண்மித்து புதிய வணக்கஸ்தல கட்டுமானம் அமைக்கும் வேலைகள் சனிக்கிழமை இரவு ஒரு குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டது. பௌத்த பிக்குகளின் அனுசரணையுடன் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இது தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் முறையிட்டதை அடுத்து கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர மூலவள திணைக்கள அதிகாரிகள் சம்பவ இடத்தை பார்வையிட்டதோடு திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். இதையடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் பௌத்த வணக்க ஸ்தலத்துக்கான கட்டுமான பணிகளை தற்காலிகமாக இடைநிறுத்தி இருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு 8 மணியளவில் திடீரென அங்கு புத்தர் சிலை கொண்டு வரப்பட்டு வைக்கப்பட்ட போது இந்த விடயம் தொடர்பில் முறைப்பாடுகள் பல்வேறு தரப்பினராலும் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் உத்தரவுக்கமைய புத்தர் சிலை அகற்றுவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்தார்கள். திருகோணமலை மாவட்ட parliament உறுப்பினரும் வெளிவிவகார பிரதி அமைச்சருமான அருண் ஹேமச்சந்திராவும் இந்த விடயம் தொடர்பில் தலையீடு செய்திருந்தார். திருகோணமலை போலீஸ் அத்தியட்சகர் தலைமையில் சம்பவ இடத்துக்கு வருகை தந்திருந்த துறைமுக போலீசார் பௌத்த பிக்குகளின் பெரும் எதிர்ப்புக்கு மத்தியில் புத்தர் சிலை அங்கிருந்து அகற்றியிருந்தார்கள். இதன்போது அங்கு கூடியிருந்த குழுவினரும் பௌத்த பிக்குகளும் கடும் எதிர்ப்பினை தெரிவித்திருந்தார்கள். புத்தர் சிலை அகற்ற முனைந்த போலீசாரை பார்த்து நீங்கள் உண்மையான பௌத்தர்களா என்று கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது.